நிறைய பேருடைய கேள்வி, எனக்கு விரைப்புத்தன்மை குறைபாடு இருக்குது, இந்த விரைப்புத்தன்மை குறைபாடு பிரச்சனையிலேருந்து நான் எப்படி வெளியே வர்றது அப்படின்ட்டு. முதல்ல நீங்கள் இந்த போர்னோகிராஃபி பார்க்குறத நிறுத்துங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த போர்னோகிராஃபியில் எல்லாமே கிராஃபிக்ஸு அல்லது ப்ரீ செட்டப் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. அதில் உள்ளது மாதிரியே இவங்க நடக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணும்பொழுது அவங்களுக்கு முடியாமல் போகுது. அதனால் அவங்களுக்கு வந்து மிகுந்த மன உளைச்சல் வந்து ஏற்படுது. ஸோ போர்னோகிராஃபி பார்த்துட்டு அதன் பிரகாரம் நம்ம நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்பொழுதே நடக்க முடியாமல் போச்சுன்னா என்ன ஆகும், என் துணையை நான் ஏமாத்திட்டனோ, என்னால் முடியாதோ அப்படின்ற ஒரு விரக்தி வந்து மனசில் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி விரக்தி ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நீங்களாக இருக்கணும். அதாவது உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் என்ன தேவையோ அதை மட்டும்தான் நீங்கள் செய்யணும். போர்னோகிராஃபியில் உள்ளது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறேன், ரொம்ப நேரம் ட்ரை பண்ணுறேன் அப்படின்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது விந்து சீக்கிரம் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு தான் மன உளைச்சல் ஏற்படும். ஸோ போர்னோகிராஃபியை ஒரு டைம் பாஸ்க்கு வேணால் பார்க்கலாமே தவிர அதை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் முயற்சி பண்ண பார்க்கக்கூடாது.